அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bodhi Law Academy Balamurugan. இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே நிறைய பேர் இந்த நியூஸை பார்த்துருக்கலாம், நியூஸ் பேப்பரில், வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம். 1860ஆம் வருடம் வந்த இந்திய தண்டனை சட்டத்தில் பிரிவு 82, பிரிவு 82, 7 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் செய்வது எதுவும் குற்றம் அல்ல அப்படின்னு சொல்லுது. பிரிவு 83, 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் விளைவுகள் தெரியாமல் செய்யும் எந்த காரியமும் குற்றமாகாது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குழந்தைகள் செய்வது குற்றம் அல்ல. அப்படி 12 வயதுக்கு மேலேயும் 18 வயதுக்கு கீழேயும் இருக்கிற குழந்தைகள் செய்தாலும் அவை பொதுவான சட்டத்தின் கீழ், அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் விசாரணை செய்யப்பட்டு அவர்களை தண்டிக்க கூடாதுன்னு குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தின் பிரிவு 27 சொல்லுது. அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, குழந்தைகள், அதாவது சட்டத்துக்கு எதிரான குழந்தைகள், அவங்களை விசாரிக்கிறதுக்காகவே ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்டை கொண்டு வந்தாங்க. அதுக்காக ஜேஜேபி, ஜுனைல் ஜஸ்டிஸ் போர்டுன்னு ஒரு நீதிமன்றமும் அமைக்கப்பட்டு, இளம் குற்றவாளிகள் எவ்வளோ பெரிய குற்றம், கொலை குற்றம், கற்பழிப்பு குற்றம் செஞ்சால் கூட அவர்களை அந்த நீதிமன்றத்தில் விசாரித்து தண்டனைகள் பெரும்பாலும் இல்லாமல் சீர்திருத்தம் செய்து அனுப்புகிற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க இளம் குற்றவாளிகள். அதே மாதிரி குற்றவாளிகள் கண்காணிப்பு நன்னடத்தை சட்டத்தின்படியும் இவங்கெல்லாம் வந்து விடுதலை செய்யப்படுறாங்க. உங்களுக்கு தெரியும், டெல்லியில நடந்த நிர்பயா கற்பழிப்பு மற்றும் கொலை வழக்குல கூட ஒரு இளம் குற்றவாளி சிறு தண்டனைக்கு பின்பு விடுதலை செய்யப்பட்டார். மற்ற குற்றவாளிகளா தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டாங்க. அப்போ என்னன்னா, இளம் நபர்கள், இளம் குற்றவாளிகள் எந்த தண்டனைக்கும் உட்படுத்தப்படாமல் அவர்கள் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு முறை நமக்கு நம்ம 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 நாட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் உருவான போதே ஆர்டிகல் 15(3) பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சிறப்பு சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று, ஏன்னா அது ஃபண்டமெண்டல் ரைட்லேயே சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஃபண்டமெண்டல் ரைட் ஆர்டிகல் 21A சேர்த்தப்பட்டது. அதில் 6 வயது வரை இருக்கிற குழந்தைகளை பாதுகாத்து 6 முதல் 14 வயது வரை இருக்கிற குழந்தைகளுக்கு கட்டாயம் கல்வி அளிக்கணும் அப்படின்ட்டு பெற்றோருக்கும் அரசுக்கும் அரசியலமைப்பு சட்டம் உத்தரவிடுது. அது மட்டும் இல்லாம அரசின் கடமைகள்ல ஆர்டிகல் 45லயும் ஆர்டிகல் 51 கேபிட்டல் ஏவில் சுமால் கேவும் சேர்த்தப்பட்டு என்ன பண்ணாங்க, 6 வயதிலிருந்து 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை நல்ல ஆரோக்கியத்தோடு பாதுகாத்து என்ன அவங்களுக்கு சரியான கல்வியையும் வழங்கணும். அப்படி இது அரசோட கடமையும் பெற்றோர்களுடைய கடமையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 317 பெற்றோர்கள் குழந்தைகளை பாதுகாக்காமல் கைவிட்டு விடுவது, அபாண்டன் சில்ட்ரன்ஸ், கைவிட்டு விட்டோ பிச்சை எடுக்க வைக்கிறது, இல்லை பெற்ற குழந்தைகளை படிக்க வைக்காம காப்பாற்றாம வீதியில விட்டுட்டாவோ அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை, 5 வருடத்துக்கு மேற்பட்ட தண்டனை அளிக்கவும் அந்த கடுமையான இந்திய தண்டனை சட்டம் வழிவகை செய்து. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்ட் எனப்படுகின்ற வாகன சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. 2019 திருத்தத்துல இளம் மாணவர்கள் இல்லை இளைஞர்கள், 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட இளம் வயதினர், இளவர்னு சொல்லுவோம், மைனர்ஸ், அவர்களுக்கு வாகனம் ஓட்டவோ வாகன உரிமம் அதாவது டிரைவிங் லைசன்ஸ் பெறவோ அந்த சட்டத்துல வழிவகை இல்லாதனால அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்களோ இல்ல வாகன உரிமையாளர்களோ வாகனத்தை செலுத்துவதற்கு பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது. அது 2 சக்கர வாகனமா இருந்தாலும் சரி, 4 சக்கர வாகனமா இருந்தாலும் சரி, இளைஞர்களுக்கு இளவர்களுக்கு அளிக்கக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்துது. அப்படி இந்த சட்டத்தின் விதிமுறைகளை மீறி யாராவது பெற்றோர்களோ இல்ல வாகன உரிமையாளர்களோ இந்த இளம் வயதினருக்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு நீங்க அனுமதிச்சீங்கன்னா அவர்கள் வாகனம் ஓட்டினா அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா இளவர்களை தண்டிக்க கடுமையான சட்டங்கள் இல்லை, அவர்களை சீர்திருத்தம் சட்டங்கள் தான் இருக்கு. அப்போ இளவர்களை ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்டின் படி வேணா நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர அவர்களை நேரடியாக இந்த மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்டின் படி தண்டிக்கிறதுக்கு இடமில்லை. ஆனா மாறுதலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா செக்ஷன் 199 கேபிட்டல் ஏ அப்படின்னு ஒரு பிரிவு சேர்க்கப்பட்டு அதன்படி இளவர்களை வாகனம் செலுத்த வாகனத்தை பயன்படுத்த அனுமதிக்கின்ற பெற்றோர்கள் வாகன உரிமையாளர்களுக்கு 3 வருட கால சிறை தண்டனை அளிக்க அந்த சட்டம் வகை செய்து, அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபாய் அபராதமும் இந்த வாகன உரிமம் அதாவது வந்து ஆர்சி அதை வந்து 12 மாத காலாவுக்கு அதாவது ஒரு வருடத்திற்கு வாகனத்தின் ஆர்சியை கேன்சல் சஸ்பெண்ட் பண்ணவும் இந்த சட்டத்துல வழி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாகனத்தை செலுத்திய இளைஞர் இளவர் 18 வயதுக்கு உட்பட்டவராக இருந்தா அவர் மேஜர் ஆன பின்னாடி 18 வயது ஆன பின்னாடியும் கூட 25 வயது வரைக்கும் அவருக்கு ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசன்ஸ் வழங்கக்கூடாதுன்னு இந்த சட்டம் சொல்லுது.
பாருங்க, 4 வகையான தண்டனைகளை அளிக்குது. அந்த தண்டனைகள்லேருந்து நீங்க தப்பிக்கணும்னா வாகன உரிமையாளர்களும் இளைஞர்களின் பெற்றோர்களும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கும் கல்லூரி செல்லும் குழந்தைகளுக்கும் 2 சக்கர வாகனத்தையோ 4 சக்கர வாகனத்தையோ வாங்கி கொடுப்பதையோ அல்லது உங்கள் வாகனத்தை அவர்கள் பயன்படுத்த அனுமதிச்சிங்கன்னா சட்டத்தின்படி இது குற்றம். நீங்களும் தண்டனைக்குட்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகளும் தண்டனைக்குட்பட்டு அவர்கள் எதிர்கால வாழ்க்கையும் பாழாகிவிடும். இந்த சட்டம் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. சட்டத்தை காப்போம், நாட்டை காப்போம். நன்றி, வணக்கம்.